கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய பரலோக மன்னா. இதனால் நான் தேவனுக்கும் மனுஷனுக்கும் முன்பாக எப்பொழுதும் குற்றமற்ற மனசாட்சியை உடையவனாய் இருக்க பிரயாசப்படுகிறேன். அப்போஸ்தலர் இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினாறாம் வசனம். நம் மனசாட்சியானது கடிகாரத்தில் நேரங்கள் குறிக்கப்பட்டுள்ள முகப்புத்தட்டுக்கு ஒப்பானது. இந்த முகப்புத்தட்டிலே நேரங்கள் அளவுடன் குறிக்கப்பட்டிருந்தாலும் நேரங்களை சரிவர காண்பிக்கும் பொறுப்பு கடிகாரத்தில் பொருத்தப்பட்டுள்ள முக்கிய கம்பி சுருளுக்கே உரியதாகும். இவ்விதமே மனசாட்சியும் நம் இருதயமான மெயின் ஸ்பிரிங்குடன் இசைந்து செயல்படும் போது நீதி எது அநீதி எது என்று நமக்கு எடுத்து காண்பிக்கக்கூடியதாக இருக்கும். புதிய சிருஷ்டிகள் தேவனுடைய வார்த்தைகளினாலே எச்சரிக்கப்பட்டு அன்பின் பிரமாணத்துடன் இதை கையாளும் போது நீதி தவறாதனவாய் நடக்கச் செய்யும். ரோமர் இரண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் முதல் பதினைந்தாம் வசனம் வரை, ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் முதல் இருபத்தி இரண்டாம் வசனம் வரை. Reprints two seven three five. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமீன்.